சொந்த மண் இல்லாமல், பூமி இல்லாமல், இருக்கிற வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாமல், அண்ணன் தம்பிக்குள்ளுக்குள்ள சொத்து பிரச்சனை, சொந்த பந்தம் பிரச்சனை, இது மாதிரி மனப்பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த மண்மனை வாங்கி கட்டி அல்லது இருக்கிற வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் உங்களுக்குன்னுன்றத ஒரு சொந்த ஒரு இடத்த அமைச்சு நீங்கள் கண்டிப்பாக வாழ போகிறீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. சரிங்களா? அடுத்தது கஞ்சி குடித்தா கூட குழந்தை குட்டியோட நோயினுடைய இல்லாமல் ஆரோக்கியமாக நீங்கள் வாழ போகிறீங்க. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. மொத்தத்தில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் இது. செல்வாக்கு யோகத்தை கொடுத்துருக்கிறார். இது வரைக்கும் எப்படியோ இதுக்கு மேலே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தது உங்களோட வாழ்க்கை. ஆனால் இதுக்கு மேலே உங்களுடைய பாதை பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி, ஹைவே ரோட்டில் பயணம் பண்ணுற மாதிரி ஸ்மூத்தாக இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழிலஸ்தானத்துக்கு அதிபதியும் இந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையை பார்த்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்துருவார். கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு குழந்தையே இல்லை. இதுக்காக வேண்டி நாங்கள் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணிட்டோமா. 5ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் எத்தனாம் இடத்துல இருக்கிறார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா guru peyarchi பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த guru peyarchi அப்படின்றத பார்த்தீங்கன்னா 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த guru peyarchi மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். தமிழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விசுவா வசு வருடத்தில் சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து peyarchi அடைகிறார். அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் peyarchi அடைகிறார். அதே மாதிரி ஆங்கிலத்தை சொல்லணும் அப்படின்னா திருக்கணித முறைப்படி இன்றைக்கி வந்து மே மாதம் 11ஆம் தேதி, வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 2026 இன்னைக்கு வந்து 2026 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து மிதுன ராசியில் தான் இருக்க போகிறார். ஒரு வருஷம் 17 நாட்கள் குரு பகவான் மிதுன ராசியில் தான் நட்பாக இருக்க போகிறாரு. இப்படி இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எவ்வளோ சதவீதம் நல்லா இருக்குன்னா 70% சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம்.
இந்த guru peyarchi 70% உங்களுடைய வளர்ச்சிகள் கொடுக்க போகிறார். அது என்னென்ன மாதிரி வளர்ச்சிகள் கொடுக்க போகிறாருன்றதை பற்றி இந்த காணொலியில் நம்ம ஆதாரப்பூர்வமாக பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த மகர ராசிக்கு முதல்ல வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். சூரியனுடைய நட்சத்திரமான அதாவது உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரம் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரமான இன்னைக்கு அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். அப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த magara rasi. இந்த மகர ராசிக்கு குரு வந்து எப்படியாப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து நீச்சம் அடையக்கூடிய ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் மட்டும்தான். நீச்சத்துக்கும் உச்சத்துக்கும் என்ன வித்தியாசம்? நீச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், அந்த வீட்டுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறார் குரு பகவான். எந்த ஸ்தானத்திலிருந்து எதை பார்க்குறாரோ அதுக்கு தகுந்த பலன்களை கண்டிப்பாக அள்ளி கொடுக்குறவர் தான் அந்த ஸ்தானம். அப்போ உங்களுக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு இப்போ நீச்சம் அடைகிறதுனால, ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடையிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த உடைய அதாவதுன்றது மகர ராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடின்றது ஏழரை சனி அப்படின்றத பிடிச்சி ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் விரையச்சனி, அடுத்தது 2.5 வருஷம் ஜென்மச்சனி, அடுத்தது 2.5 வருஷம் பாதச்சனி. இந்த 7.5 வருடத்தில் வாட்டி வதத்தி எடுத்தாச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ சிரமங்கள் கொடுத்துட்டாரு. ஏதோ இப்போ இந்த சனி peyarchi மாறின நேரம் உங்களுக்கு அருமையாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து ருண ரோக சத்ருவ குருவாக போய் உட்காந்துருக்கிறார். அருமையான யோகம். மகர ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி சனி peyarchi உங்களுக்கு நல்ல நேரம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அவரை ஓவர்டேக் பண்ணி போகிற அளவுக்கு இந்த குரு பகவான் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கிறார். அதனால் இந்த guru peyarchi உங்களுக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ருணரோக சத்ரு குருவாக வராரு. சரிங்களா? அப்போ உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3வது வீட்டுக்கும் 12வது வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த குரு. 3வது வீடுன்னா மீன ராசிக்கும், 12வது வீடுன்னா தனுசு ராசிக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். பழமொழி சொல்லுவாங்க, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நவகிரகத்தில் குரு இல்லைன்னா நமக்கு எதுவுமே இல்லை. அப்போ அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடம்னு சொல்கிறது சகோதரஸ்தானம்.
தைரியஸ்தானத்துக்கு அதிபதி தான் இந்த குரு பகவான். அடுத்தது பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானம் அப்படின்போது மீன கட்டன்றது தனுசு ராசிக்கு அதிபதியும் இந்த குரு பகவான் தான். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 12க்கு அதிபதி குரு பகவானாக இருந்தாலும் கூட இப்போ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது கடன், வேலை, வெளிநாடு, இன்றைக்கி வீடு, சந்தோஷங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வாங்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அதாவது கடன் பிரச்சனை இருக்குதுங்களா, சால்வ் ஆகிடும். இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்ததுங்க. என்னால் வந்து அதாவது வந்து நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் வந்து அப்படி இருப்பீங்க, இப்படி இருப்பீங்க, அது பண்ணுவீங்க, இது பண்ணுவீங்க. அதெல்லாம் வேணாம் சாமி, எனக்கு கடன் கட்டி கஞ்சி குடித்தா கூட நான் நிம்மதியாக குடித்தா போதும் அப்படின்னு நினச்ச மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டி நீங்கள் வெளியில் வரப்போகிறீங்க. இது 100% உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா ஏழரை சனி மகர ராசிக்காரங்களுக்கு அந்த ஏழரை சனியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடன் பட்டுட்டீங்க, நஷ்டப்பட்டுட்டீங்க, மன உளைச்சலுக்கு ஆளானீங்க. ரெண்டாவது பார்த்துட்டீங்க மருந்து மாத்திரை செலவுகள், சொந்த பந்தத்துக்குள்ளார விரிசல், கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், ஏன்டா இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தமன்ற மாதிரி அவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்தது. அது எல்லாமே இப்போ முடிஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு உங்களோட கடனை கட்டி கஷ்டங்கள் தீர்த்து உங்களுக்கு 4 காசு மிச்சம் பண்ணி வீடு ஃபுல்லாக காசுகள் வச்சிருந்த காலம் போய் இப்போ வீட்டில் 4 காசு எங்கேயாவது இருக்குமோ அப்படின்னு ஒரு தொலாவர காலத்தில் கண்டிப்பாக இருந்தீங்க. ஆனால் அதெல்லாமே இப்போ மாறி பழைய இயல்பு நிலைக்கு திரும்பி மீண்டும் உங்களுக்கு 4 ரூபாய் சம்பாரித்து நீங்கள் நினச்ச மாதிரி இடம் வாங்கி வீடு கட்டி மண்மனை வாங்கி சொந்த வண்டி வாகனம் போட்டு அதாவது 4 காசு மிச்சப்படுத்தி சுப காரியங்களை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதுதான் இந்த ருண ரோக சத்ரு குருவாக உங்களுக்கு வந்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு முக்கியமாக 5 காரியங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன். 2026 6வது மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக சொல்கிறேன், நடந்தே தீரும். இதில் ஒவ்வொரு காரியம் என்னென்னா, அடுத்தது பார்த்தீங்கன்னா அயல்நாட்டு யோகம், வெளிநாடு. மகராசிக்காரங்களுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி முயற்சி எடுத்திருப்பீங்க. அந்த ஏழரை உங்களுக்கு தடுத்திருப்பார். போக முடியாமல் கட்டண காசு வேஸ்டாக்கி, இல்லை அதில் எடுத்த முயற்சி தடையாக்கி, வெளிநாடு போகிறதுக்கு வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் வேண்டான்னு சொல்லி, இல்லை உங்கள் மனசுலேயே இந்த ஏழரை லட்சணியில் வெளியில் போகணுமா அப்படின்னு தடையாக இருந்தவங்களுக்கு இப்போ இதெல்லாம் மாறி முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் இதுக்கு மேலே வெளிநாடு, வெளி மாநில, வெளி பயணம் போகக்கூடிய ஒரு யோகம் பிரகாசமாக இருக்குது, மாற்றமே இல்லை. அதே மாதிரி அடுத்தது வீடு வாசல் இல்லாமல் சொந்த மண் இல்லாமல், பூமி இல்லாமல், இருக்கிற வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாமல், அண்ணன் தம்பிக்குள்ளுக்குள்ள சொத்து பிரச்சனை, சொந்த பந்தம் பிரச்சனை, இது மாதிரி மனப்பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த மண்மனை வாங்கி கட்டி அல்லது இருக்கிற வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் உங்களுக்குன்னுன்றத ஒரு சொந்த ஒரு இடத்த அமைச்சு நீங்கள் கண்டிப்பாக வாழ போகிறீங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. சரிங்களா? அடுத்தது கஞ்சி குடித்தா கூட குழந்தை குட்டியோட நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக நீங்கள் வாழ போகிறீங்க. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. மொத்தத்தில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் இது. செல்வாக்கு யோகத்தை கொடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் எப்படியோ இதுக்கு மேலே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணின மாதிரி கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தது உங்களோட வாழ்க்கை. ஆனால் இதுக்கு மேலே உங்களுடைய பாதை பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி, ஹைவே ரோட்டில் பயணம் பண்ணுற மாதிரி ஸ்மூத்தாக இருக்க போகுது. உங்களுடைய பாதை கரடுமுரடு இல்லாமல் அனுபவப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. இதெல்லாமே நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 2 குடையவன், அதாவது 1ஆம் இடம் 2ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன் 3ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது தான் பண்ணுவார். பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தில் சனி மட்டும் நல்ல இடத்துல இருக்கிறாரா அது ஒரு வட்டம் பார்த்துக்கோங்க. நல்ல இடத்துல இருந்தாருன்னா சனி பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வார். ஒன்றாச்சுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி இந்த செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் அதாவது நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா அம்மாவுக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்துருவார், உங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துருவார். உங்களோட தேவைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும், உங்களோட எண்ணங்கள் முயற்சிகள் ஈடேறும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் தொழிலுஸ்தானத்துக்கு அதிபதியும் இந்த சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையை பார்த்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்துருவார். கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சுங்க, எங்களுக்கு குழந்தையே இல்லை. இதுக்காக வேண்டி நாங்கள் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பண்ணிட்டோமா. 5ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ஜாதகத்தில் எத்தனாம் இடத்துல இருக்கிறார்? ஆட்சியாக இருக்கிறாரா, நீச்சமாக இருக்கிறாரா, உச்சமாக இருக்கிறாரா, பகையாக இருக்கிறாரா, நட்பாக இருக்கிறாரா, அவர் எப்படி இருக்கிறாருன்னு மட்டும் பாருங்கள். அதே மாதிரி திசா புத்தி நல்லா இருந்து 5ஆம் இடத்துல ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம்.
சனியோ கட்டன்றது வந்து பார்த்தீங்கன்னா குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவான். புத்திர தோஷம் இல்லாத இருந்தால் நிச்சயம் சொல்கிற புத்திர பாக்கியம் பெருகும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வீட்டுக்கு தான் இப்போ குரு பகவான் போகிறாரு. அதனால் கண்டிப்பாக படிப்பு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு ஓரளவுக்கு கிடைக்கும். அதே சமயத்திலேயே தொழில் ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் சரியாகும். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான். உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களோட ஹெல்த்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பொதுவாக நம்ம சொல்லிடுறோம் 10-12 கோடி பேர் இருக்கிறாங்க, எல்லாத்துக்குமே உடம்பு ஆரோக்கியமாயிடும் அப்படின்னா இது சாத்தியமாகுமா? இல்லை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த 8ஆம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் நல்ல இடத்துல இருந்தார்னா உடம்பு ஆரோக்கியம் ஏற்படும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு எப்போ சனி முடிஞ்சதோ அப்பயே உங்கள் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச இலக்கு அடைஞ்சு நினச்ச மாதிரி நீங்கள் வாழ போகிறீங்க. நீங்கள் கட்டன்றது இந்த guru peyarchi நடந்த வாட்டி உங்களுக்கு நடக்கும்போது எப்படி இருக்குன்றது கண்டிப்பாக நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.